ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக வாங்கினா சாமந்தி செடி எப்படி நம்ம பராமரிக்கிறது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இது போல் புதுசாக சாமந்தி பிளான்ட் வாங்குவோம். ஆனால் இது போல் சாமந்தி பிளான்ட் வாங்கினீங்கன்னா பாட்டில் இறக்கிட்ட பேர் நான் சொல்கிறேன். இப்போ இது போல் இருக்கிறது பக்கத்தில் பாருங்கள், இந்த ரோஸ் கலர் ஃப்ளவரு. இந்த பிளான்ட்டு கூட இது போல் தான் நிறைய பிரான்ச்சஸ் உள்ளது. ஆனால் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா பாருங்கள், பூவெல்லாம் கட் பண்ணிட்டேன். அதாவது பாதி அளவுக்கு கட் பண்ணிட்டேன் பாருங்க. இதில் ரெண்டு செடி இருக்குது. இது போல் நம்ம கட் பண்ணாதான் உங்களுக்கு இங்கெல்லாம் நிறைய பிரான்ச்சஸ் போடும். பாதி வெயில் பாதி நிழல் இருக்கிற மாதிரி சாமந்தி பிளான்ட்டு செடி வைக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா அப்போ தான் நல்லது. அதிகமாக வெயிலில் வைக்காமல் ரெண்டுமே ஈக்குவலாக இருந்ததுன்னா பிளேஸு ரொம்ப நல்லது. அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரே டைம் கட் பண்ணாமல் பாதி கிளை பக்கம் கட் பண்ணிவிட்டு ஒரு கிளை அப்படியே விட்டுடணும். இங்கே தளிர் வந்தவுடனே இந்த சைடு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பூ இருக்கணும் அப்படின்னா பிளான்ட்டில். இது போல் சாமந்தி செடி புதுசாக வாங்கினீங்கன்னா நட்டதுக்கப்புறமா அது போல் தான் கட் பண்ணணும். அதே போல் சாயிலில் வந்து மண்புழு எரு போட்டு நான் நட்டிருக்கேன். இல்லைன்னா வெஜிடபிள் கம்போஸ்ட் போட்டு நடுங்க. இந்த பிளான்ட்டு எதுக்கு நான் கேனில் நட்டிருக்கிறேன்னா கொஞ்சம் கண் அதிகமாக வரும், பிளான்ட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய மண் இருக்குது இதுக்குள்ளே, அதுக்காக சொல்கிறேன் நான். ஆனால் சின்ன சின்ன பாட்டில் வச்சு தான் நான் கண்ணெல்லாம் எடுத்துக்கின்னு இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் பெரிய கேன் போட்டு நட்டிருக்கிறேன். இது போல் கொஞ்சம் பெரிய கேனில் நட்டால் நிறைய கன்று வரும். அதுக்காக நான் வந்து இது போல் பெரிய கேனில் நட்டிருக்கிறேன். சின்ன சின்ன பாட்டிலெல்லாம் நட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும் பாட்டுங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய செடி, கிரிசாந்திமம் பிளான்ட்டு, சாமந்தி செடி. கொஞ்சம் பெரிய செடினால நான் வந்து கொஞ்சம் பெரிய பக்கெட்டில் போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய வந்து நம்மளுக்கு பர்பிள் கலர் தான் கேட்பாங்க. அதுக்காக நான் கொஞ்சம் பெரிய பக்கெட்டில் போட்டேன். இது ரொம்ப பெரிய பக்கெட் இது. ஆனால் இந்த மண் வந்து நான் ரொம்ப நாள் 6 மாதம் வரைக்கும் எரு பண்ண மண். நான் வந்து சாயில் கலந்து நட்டுட்டேன். இந்த சாமந்தி செடிங்களுக்கெல்லாம் நான் தண்ணி எப்படி விடுறேன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் ஊற்றுறேன். மேல் சாயில் மட்டுமே ஒரு நாள் நனைச்சி விடுவேன், ஒரு நாள் நல்லா ஊற்றி விட்ருவேன் தொட்டிக்குள்ளே தண்ணி. அது போல் தான் செடிக்கு தண்ணி ஊற்றுறேன் நான். அதே போல் நீங்கள் மேல் சாயில் நினச்சிங்கன்னா அதாவது மேலுக்கு வந்து வாட்ரு வந்து பிளெயின் வாட்ரு வந்து ஸ்ப்ரே பண்ணுவேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.